ஓம் காலஸ்வரூபாய நமக. வரக்கூடிய கிளையண்ட்டுக்கு நிறைய பேர் வந்து கேட்கக்கூடிய விஷயம் என்னன்னா, நான் எனக்கு தகுந்த மந்திரம் எல்லாமே சொல்றேன், எனக்கான ரெமெடிஸ் வந்து நான் ஃபாலோ பண்றேன், நீங்க சொல்லக்கூடிய விஷயங்கள் எல்லாமே நான் ஃபாலோ பண்ணாலுமே சில இடத்துல எனக்கு தடுமாற்றமும் ஒரு நஷ்டமும் ஒரு மாதிரி ஒரு ஏமாற்றமும் ஆகுது அப்படிங்கிறது. இதுக்கு எல்லாத்துக்குமே என்னன்னா பூர்வ புண்ணியம் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம குலதெய்வத்தோட அருள் எல்லாத்துக்குமே வேணும். இப்ப இந்த குலதெய்வம் நிறைய பேர் கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறாங்க. சில பேர் வரக்கூடிய கிளைண்ட் சொல்லுவாங்க, இந்த மாதிரி எனக்கு வந்து திருப்பதி பெருமாள் தான் குலதெய்வம், திருவண்ணாமலை ஈஸ்வரர் எனக்கு குலதெய்வம், பழனி முருகர் எனக்கு குலதெய்வம், இந்த மாதிரி சொல்லுவாங்க. எல்லாரும் ஒரு விஷயம் நல்லா தெரிஞ்சுக்கோங்க, இந்த குலதெய்வம் அப்படிங்கிறது எப்பவுமே இந்த காமனா நம்ம ப்ரே பண்ற கடவுளா இருக்கிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. தன்னோட குலதெய்வம் அப்படிங்கிறது அவங்க ஆதி காலத்துல இருக்கக்கூடிய முன்னோர்கள் தான் குலதெய்வமா நம்ம வழி வழியா நம்ம குலத்தை வந்து காத்துட்டே வருவாங்க. அவங்க எங்க இருப்பாங்கன்னா உங்களோட ஆர்ஜின், ஒவ்வொருத்தரும் இப்ப மைக்ரேட் ஆகி வேற வேற இடத்துக்கு வந்திருப்பீங்க. உங்களோட ஆர்ஜினை தெரிஞ்சுக்கிட்டு அந்த சுற்றுச்சூழல் இருக்கக்கூடிய இடத்துலதான் நீங்க குலதெய்வத்தை கட்டாயம் அங்க நம்ம பார்க்கலாம். அந்த குலதெய்வம் நம்ம நிறைய பேருக்கு தெரியாதவங்க எங்க கிட்ட வந்து நீங்க உங்களோட பிரசன்ன முறையிலயோ இல்ல ஜாதக முறையிலயோ நீங்க குலதெய்வத்தை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு நீங்க அதுக்குள்ள இருக்கக்கூடிய ஒரு வலிமைத்தனத்தை நீங்க எடுத்துக்கலாம். சர்வ வளம் வாழ்க நலம்.